சோபிபோர் ஆக்கிரமிக்கப்பட்ட போலந்தின் லுப்லின் மாவட்டத்தில் நாஜிக்களால் நடத்தப்பட்ட ஒரு வதை முகாம். யூத மக்களை அழிப்பதற்கென உருவாக்கப்பட்ட நாசி திட்டமான ஆபரேஷன் ரெயின்ஹார்ட்டின் கீழ் சோபிபோர் வதை முகாம் உருவாக்கப்பட்டது. சோபிபோர் 1942ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் சோபிபோர் கிராமத்திற்கு அருகில் கட்டப்பட்டது. அதன் இருப்பிடம் கருதி மூலோபாய ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ரயில்களில் யூதர்களை ஆட்டு மந்தைகள் போல் அழைத்துக் கொண்டு வரவும், மிக விரைவாக உலகுக்கு தெரியா வண்ணம் இன அழிப்பை மேற்கொள்ளவும் சோபிபோர் தேர்வு செய்யப்பட்டது. நாஜி ஆட்சியால் விரும்பத்தகாதவர்களாக கருதப்படும் யூதர்கள் மற்றும் பிற குழுக்களை இல்லாதொழிப்பதே இதன் முதன்மை நோக்கமாக இருந்தது. இது ஓர் மரணத் தொழிற்சாலையாக வடிவமைக்கப்பட்டது. கட்டாய தொழிலாளர் முகாம்களாக செயல்பட்ட வதை முகாம்களைப் போலல்லாமல் சோபிபோர் முதன்மையாக ஒரு இன அழிப்பு தளமாக இருந்தது. யூதர்கள் ரயில்களில் கொண்டுவரப்பட்டவுடன் அவர்களது உடைமைகள் அகற்றப்பட்டன. அவர்கள் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயோதிபர், கட்டாய தொழிலாளர்களாக வேலை செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்ட குறைந்த எண்ணிக்கையிலானவர்கள் என பிரிக்கப்பட்டனர். அவர்கள் மரணத்தின் வாசலில் வரிசையாக நிறுத்தப்பட்டனர். ரயிலில் கொண்டுவரப்படும் போது மனிதாபிமானமற்ற நிலைமைகளை அனுபவித்ததால் அவர்கள் மீள்குடியேற்றப்படுவதாக கூறப்பட்டு கிருமி நீக்கம் செய்ய ஆடைகளை அவிழ்க்குமாறு உத்தரவிடப்பட்டது. குளிக்கச் செல்கிறோம் என நினைத்து குளியலறைகளில் நுழைந்தவர்களுக்கு அவை விஷவாயு அறைகள் என தெரிய முன்னரே இவ்வுலகை விட்டு பிரிந்தனர். பெண்கள், குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் என கொண்டுவரப்பட்டவுடனேயே விஷவாயு அறைகளுக்கு அனுப்பப்பட்டனர். உலகுக்கு தெரியாவண்ணம் கொன்றொழிக்கப்பட்டனர். போலந்து, நெதர்லாந்து, பிரான்ஸ் மற்றும் சோவியத் யூனியனை சேர்ந்த யூதர்கள் என சோபிபோரில் ஏறக்குறைய 2,50,000 பேரும் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களில் ரோமா இன மக்களும் சோவியத் போர்க் கைதிகளும் அடங்குவர். சிறிய எண்ணிக்கையிலான கைதிகள் உடனடியாக தூக்கிலிடப்பட்டனர். தேர்வு செய்யப்பட்ட கைதிகள் கொல்லப்பட்டவர்களின் உடைமைகளை வரிசைப்படுத்துதல், முகாமை பராமரித்தல் மற்றும் உடல்களை அப்புறப்படுத்துதல் போன்ற வேலைகளைச் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். பட்டினி, நோய் மற்றும் தொடர்ச்சியான துஷ்பிரயோகம் ஆகியவை இங்கு பொதுவானவை. கைதிகள் தொடர்ந்து மரண தண்டனைக்கு பயந்து வாழ்ந்தனர். SS அதிகாரிகள் தங்கள் மிருகத்தனத்திற்கு பேர் போனவர்கள். முகாமில் ஏறக்குறைய 20 முதல் 30 வரை SS அதிகாரிகள் மற்றும் 90 முதல் 120 வரை உக்ரேனிய காவலர்கள் பணியாற்றினர். அவர்களில் பலர் டிராவனிகி முகாமில் பயிற்சி பெற்றவர்கள், அத்துடன் கொலைவெறியர்கள். 1943ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் நாஜிக்கள் தங்கள் குற்றங்களுக்கான ஆதாரங்களை அழிக்க முயன்றதால் தாங்கள் உயிர் பிழைப்பது சாத்தியமில்லை என்பதை கைதிகள் உணரத் தொடங்கினர்.
யூத கைதியான லியோன் ஃபெல்ட்ஹெண்ட்லர் தலைமையில் ஒரு ரகசிய குழு உருவாகத் தொடங்கியது. பின்னர் சோவியத் யூத செம்படை அதிகாரியான அலெக்சாண்டரும் இணைந்தார். திட்டம் மிக நுணுக்கமாகவும் ரகசியமாகவும் வகுக்கப்பட்டது. வதை முகாம் உடைத்து தப்பிச் செல்ல அவர்கள் முடிவெடுத்தார்கள். எஸ்எஸ் அதிகாரிகள் மற்றும் காவலர்களைக் கொன்று ஆயுதங்களைக் கைப்பற்றி சுற்றியுள்ள காட்டுக்குள் தப்பிச் செல்வதே அத்திட்டம். ரகசியத்தை பாதுகாப்பதற்காக சுமார் 30 முதல் 40 கைதிகள் மட்டுமே திட்டங்களில் ஈடுபட்டனர். தப்பிக்கும் நாளாக அக்டோபர் 13ஆம் அல்லது 14ஆம் தேதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. ஏனெனில் முகாம் அதிகாரி பிரான்ஸ் ரீஸ்லீட்னர், அவரது துணை அதிகாரி குஸ்டாவ் வாக்னர் ஆபத்தானவர்கள் மற்றும் கொடூரமானவர்கள். மேலும் சில எஸ்எஸ் அதிகாரிகள் அந்த நாளில் முகாமில் இருக்க மாட்டார்கள் என்பதை கைதிகள் அறிந்திருந்தனர். நடவடிக்கை 4 மணிக்கு தொடங்க இருந்தது. மேலும் தப்பிக்கும் நேரம் சூரிய அஸ்தமனத்திற்கு அருகில் மாலை 4 மணிக்கு திட்டமிடப்பட்டது. திட்டத்தின் தொடக்கத்தில் வெளிப்புறத்திற்கான தொலைபேசி இணைப்பு துண்டிக்கப்பட வேண்டும். எஸ்எஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்ட பிறகு அனைத்து கைதிகளும் வழக்கம் போல் 4 மணிக்கு அணிவகுப்பு மைதானத்தில் கூட வேண்டும். அங்கு முகாமில் இருந்து தப்பிச் செல்வது குறித்து திட்டத்தை மற்ற அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். அடுத்த கட்டத்தில் கைதிகள் ஒழுங்கான வரிசைகளில் பிரதான வாயிலுக்கு அணிவகுத்துச் செல்ல வேண்டும். எஸ்எஸ் சீருடையில் சோவியத் வீரர்கள் அணிவகுத்துச் செல்லும் கைதிகளுடன் மாறுவேடத்தில் சென்று ஜெர்மன் மொழியில் கட்டளையிட வேண்டும். பிரதான வாயில் வழியாகச் செல்லும் பாதை சாத்தியமில்லை என்றால் தப்பிக்கும் மாற்று பாதையை உருவாக்க கற்களை எறிந்து கண்ணி வெடிகளை வெடிக்கச் செய்ய கைதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. சோவியத் போர்க் கைதிகள் கம்பி வேலிகளை திறந்து மீதமுள்ள எஸ்எஸ் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு எதிராக அவர்கள் கைப்பற்றிய ஆயுதங்களை பயன்படுத்தி தற்காத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு திட்டம் தீட்டப்பட்டது. கைதிகள் தப்பிக்கும் போது பயன்படுத்த பணம் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டனர். சோவியத் வீரர்கள் எஸ்எஸ் சீருடை அணிந்து அணிவகுத்துச் செல்லும் கைதிகளுக்கு ஜெர்மன் மொழியில் உத்தரவு பிறப்பித்தால் காவலர்கள் எதையும் சந்தேகிக்க மாட்டார்கள் என்று அவர்கள் நம்பினர். தப்பிச் செல்வது முதலில் அக்டோபர் 13, 1943 அன்று திட்டமிடப்பட்டது. இருப்பினும் அன்று சோபிபோர் வதை முகாமுக்கு மற்றொரு எஸ்எஸ் குழு வந்ததால் அவர்கள் நடவடிக்கையை ஒரு நாள் ஒத்திவைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அக்டோபர் 14, 1943 அன்று மாலை 4 மணிக்கு சூரியன் மறைய தொடங்க திட்டமிட்டபடி அவர்கள் செயற்படத் தொடங்கினார்கள். இந்த கட்டத்தில் வெளிப்புற தொடர்புக்கான தொலைபேசி இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டன. அவர்கள் மிகவும் தந்திரமாக 11 எஸ்எஸ் அதிகாரிகளையும் பல காவலர்களையும் கொன்றனர்.
உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போது கைதிகள் வாயில்கள் மற்றும் வேலிகளை உடைக்கத் தொடங்கினர். முகாமில் இருந்த சுமார் 600 கைதிகளில் 300 பேர் தப்பி ஓடினர். அவர்களில் 50 பேரால் மட்டுமே உயிருடன் தப்பிச் செல்ல முடிந்தது. பெரும்பாலானவர்கள் நாஜிக்களின் இயந்திர துப்பாக்கிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். சிலர் துரத்திப் பிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். சோபிபோர் வதை முகாம் உடைப்பின் பின்னர் ஹென்ரிச் ஹிம்லர் சோபிபோரை அகற்ற உத்தரவிட்டார். நாஜிக்கள் எரிவாயு அறைகளை அழித்து முகாமை சமன் செய்தனர். மேலும் தங்கள் குற்றங்களுக்கான ஆதாரங்களை மறைக்க மேற்பரப்பின் மீது மரங்களை நட்டனர். 1943ஆம் ஆண்டின் இறுதியில் சோபிபோர் ஒரு செயல்பாட்டு முகாமாக இருப்பதை நிறுத்தியது. ஆனால் ஒரு மனித இனத்தின் மீது இன்னொரு மனித இனம் கட்டவிழ்த்துவிட்ட கொடூரத்தின் உச்சம் இன்றும் அங்கு எஞ்சியிருக்கும் ஒரு சில கட்டிடங்களை காணும்போது மனக்கண்முன் வந்து போகின்றது. அன்று கேட்ட அழுகுரல்கள் இன்றும் கேட்பதாக சிலர் கூறுகின்றனர். சோபிபோரின் பல குற்றவாளிகள் இரண்டாம் உலகப் போரின் பின்னர் கைது செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டனர். ஆனால் சிலர் தப்பித்தும் கொண்டனர். சோபிபோரின் தளம் இப்போது ஒரு நினைவுச் சின்னமாகவும் அருங்காட்சியகமாகவும் உள்ளது.